ஆண்டவர் மீண்டும் கூறுகிறார், நீ வீறிட்டழாதே, கண்ணீர் வடிக்காதே, உன் வேலைக்கு தக்க கைமாறு கிடைக்கும். பகைவனின் நாட்டிலிருந்து அவர்கள் வருவார்கள். எரேமியா சாகமம் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் இறைவார்த்தை பதினாறு. But now this is what the Lord says. Do not weep any longer, for I will reward you, says the Lord. Your children will come back to you from the distant land of the enemy. Jeremiah chapter thirty-one, verse sixteen.